பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத இருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் Kalam Kalvi Maiyam சார்பாக வாழ்த்துக்கள். தமிழில் நூறு மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறையை இந்த காணொளியில் நாம் காண்போம். தேர்வு எழுதும்போது கவனிக்க வேண்டியவை. மாணவ மாணவிகளே, ஓர் எழுத்து மெய்யெழுத்து வரியில் முதல் எழுதுவதை தவிருங்கள். சொற்களை பிரித்து எழுதுவதை தவிர்க்கவும். விடைகள் அடித்தல் திருத்தல் இல்லாமல் அழகாக தெளிவாக எழுத வேண்டும். மனப்பாட பாடல்களை எழுதும்போது பாடநூலில் உள்ளது போல் எழுதுங்கள். வடி வரிகளை மடக்கி எழுதாதீர்கள். கடிதத்தை ஒரு பக்கத்தில் தொடங்கி அதே பக்கத்தில் முடித்தால் நல்லது. மதிப்பெண் கூடுதலுக்கான வழிமுறை. தோற்றம், தெளிவான கையெழுத்து, சீரான இடைவெளி, அடிக்கோடிடல். இப்போ சீரான இடைவெளியில் என்னென்ன பண்ணால் எழுத்துக்கள், சொற்கள், வரிகள், பத்திகள், ஓரங்கள் இதெல்லாம் கரெக்டாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மார்க் கூடுதலுக்கான ஒரு வழிமுறை கிடைக்கும். தமிழ் தேர்வுக்கான நேரம் மேலாண்மை, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நூறு மதிப்பெண் எடுக்கலாம். கேள்வித்தாள் வாசித்தல் பதினைந்து நிமிடங்கள், ஓகேங்களா, எடுத்துங்க. ஒரு மதிப்பெண் மொத்தம் பதினைந்து கேள்விகள் கேட்பாங்க, இருபது நிமிடங்கள் எடுத்துங்க. இரண்டு மதிப்பெண் ஒன்பது கேள்விகள் கேட்பாங்க, முப்பது நிமிடங்கள் எடுத்துங்க. மூன்று மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தோன்னா நான்கு கேள்விகள் கேட்பாங்க, இருபத்தைந்து நிமிடங்கள் எடுத்துங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தோன்னா ஐந்து கேள்விகள் கேட்பாங்க, நாற்பத்தைந்து நிமிடங்கள் எடுத்துங்க. எட்டு மதிப்பெண் வந்து பார்த்தோன்னா மூன்று கேள்விகள் கேட்பாங்க, நாற்பத்தைந்து நிமிடங்கள் எடுத்துங்க. கடைசியாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் எழுதுனதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வந்து பார்த்தோன்னா ஒரு பதினைந்து நிமிடங்கள் எடுத்துங்க. ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் நூறு மதிப்பெண்ணும் எழுதி முடித்திடலாம். தமிழ் நல்ல மதிப்பெண்ணும் எடுக்கலாம். பொது கட்டுரையில் மதிப்பு வந்து பார்த்தோன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வழிமுறை. முதல்ல வந்து பார்த்தோன்னா கருத்து, கருத்தை ரெண்டாக பிரிங்க. நிரல்படுதல், அணிகள்னு. நிரல்படுதல் வந்து பார்த்தோன்னா பத்தி எப்படி பிரிக்கணும்னு பாருங்கள். அணிகள் வந்து பார்த்தோன்னா மேற்கோள்கள், மரபு தொடர்கள், புள்ளி விவரங்கள், பழமொழிகள். இப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பொதுக்கட்டுரையில் மதிப்பெண் கூடுதலுக்கான வழிமுறை. அலுவலக கடிதம் கேட்டால் எப்படிலாம் எழுதுனா உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் வாங்க முடியும், அது பார்ப்போம். ஃபஸ்ட்டு அனுப்புனர், பெறுநர், விழி, பொருள், கடிதப்பகுதி, விடைபெறல், இடம், நாள், உரைமேல் முகவரி, நிறுத்துக்குறிகள். இப்படி எழுதுனீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கடிதத்துக்கு மார்க் ஃபுல் மார்க்ஸ் வாங்கலாம். அடுத்து வினாத்தாள் வடிவமைப்பு. இதை வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நான் காணொலி போட்டேன். இப்போ டிஸ்பிளேல ஸ்க்ரீனை வந்து நல்லா தெளிவாக பாருங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே வைக்கிறேன், ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா பாருங்கள். ஸோ இந்த வழிமுறையில் நீங்கள் தமிழ் எக்ஸாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு ஐநூறு லைக் வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்களுக்காக மாணவ மாணவிகளே, நம் தமிழ் எக்ஸாமுக்கு ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கணுன்றதுக்காக ஒரு வழிமுறை கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.